ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ZEPTOல டெலிவரிக்கு ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம் கிராசரி டெலிவரி. ஸோ அந்த கம்பெனியில் உங்களுக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது, பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது, இல்லை ஃபுல் டைமாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் இவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். மந்த்லி இன்கம் 10,000 20,000 இல்லைங்க, 50,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கு சூப்பரான வேலை வாய்ப்பை இந்த நிறுவனம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க சைடில் உங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஜாயினிங் அண்ட் ரெஃபரல் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு 10,000 பே பண்ணுறாங்க. 2 lakhs வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது, 8 lakhs வரைக்கும் ஆயுள் காப்பீடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்ச்சிகரமான ஊக்கத்தொகையில் பயங்கரமாக பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. உணவும் தங்குமிடமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இலவசம் கிடையாது. நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னும் பொழுது இவங்க கிட்ட போயிட்டு ஒர்க் பண்ணுறீங்க, அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஃபுட்டுக்கு அதெல்லாம் நீங்கள் எங்கே போய் தேடுவீங்க? ஸோ அந்த எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க மினிமம் காஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷிஃப்ட் போனஸ் இருக்குது, லாகின் போனஸ் இருக்குது, ஓவர் டைம் இருக்குது, அதே மாதிரி சர்ஜ் அப்படின்னும் இருக்குது. சர்ஜ் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா வித பெனிஃபிட்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ டெலிவரி அப்படின்னா பைக் இருக்கணும். ஸோ உங்ககிட்ட ஓன் பைக் இருக்கணும். இன்கேஸ் உங்ககிட்ட பைக் இல்லை, நீங்கள் சென்னையில் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா பைக்குமே இவங்க உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்குமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட என்னென்ன ப்ரூஃப் இருக்கணும் இவங்க கிட்ட ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஆதார் கார்டு கேட்குறாங்க, பேங்க் பாஸ்புக் வேணும், பேன் கார்டு லைசன்ஸ் வேணும், ஓன் பைக், அதோடைய ஆர்சி புக், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருந்தாலே நீங்கள் இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய அட்ரஸ் எங்கே அப்படின்னா சென்னையில் தான். ஸோ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான். இல்லை நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் 235 ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Saint Mary's road, Mandaveli. So மந்தவெளினால எங்கன்னு தெரியும் நமக்கு, சென்னையில் தான் இருக்குது. ஸோ நியர் RTO office அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. 99620 65465 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இன்கேஸ் உங்களுக்கு நம்பர் ரீச் ஆகலை அப்படின்னா கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுடைய கான்டாக்ட் அவங்களுக்கு போய்டும். அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட அவங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம். இல்லை நீங்கள் குரூப் லிங்க்கில் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.